Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா டென்த்து தமிழ் இயல் இரண்டுலேருந்து முக்கியமான ஐம்பது கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாஜ்மஹால் எந்த நூற்றாண்டில் கட்டப்பட்டது? பதினேழாம் நூற்றாண்டு. உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்று கூறியவர்? தொல்காப்பியர். எந்த நாட்டு மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் பாடினார்கள்? தாய்லாந்து. முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை கொண்டுள்ளது? நூற்றி மூணு. பொழுதுகள் எத்தனை வகைப்படும்? இரண்டு. மரங்களின் ஊமை நாவுகள் உன்னிடம் மட்டுமே பேசுகின்றன இவ்வரியை எழுதியவர் யார்? அப்துல் ரஹ்மான். கொரியாலிஸ் விளைவு கண்டுபிடித்தவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? பிரான்ஸ். வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் இப்பாடல் வரியை இயற்றியவர்? பிற்கால ஔவையார். பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது ஆசிரியர் யார்? பலபடை சொக்கநாத புலவர். பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது? முல்லைப்பாட்டு. வண்டோடு புக்க மணவாய் தென்றல் இவ்வரியை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். வாயுதாரணை என்னும் அதிகாரத்தில் பாடலை இயற்றியவர்? பிற்கால ஔவையார். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று கூறியவர் யார்?
மதுரை இளநாகனார். காற்று மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவா குறைவதாக டேஸ் அறிவித்துள்ளது. எந்த அமைப்புன்னு கேட்டிருக்காங்க. யுனிசெஃப். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? புறநானூறு. தென்மேற்கு பருவக்காற்று எப்பொழுது இந்தியாவில் வீசுகிறது? எந்த மாதம்னு கேட்குறாங்க. ஜூன் முதல் செப்டம்பர் வரை. ஹிப்பாலஸ் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? கிரேக்கம். தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆறு. முல்லைப்பாட்டின் ஆசிரியர் யார்? நப்பூதனார். வலிமிகின் வலி இல்லை எந்த நூலில் கூறியுள்ளது? புறநானூறு. செந்தமிழின் பின்னு பின்னுதித்த தென்றலே இந்த வரிக்கு சொந்தக்காரர் யார்? பலபடை சொக்கநாத புலவர். புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றி முதல் புதின புதினத்தின் ஆசிரியர் யார்? ப. சிங்காரம். கொரியாலிஸ் விளைவை கண்டுபிடித்தவர் யார்? காஸ்பார்ட் குஸ்டாவ். கலியியல் யானை கரிகால் வளவ இப்பாடல் எம்மன்னனை புகழ்ந்து பாடப்படுகிறது? கரிகால் பெருவளத்தான். கப்பித்தான் என்பது கப்பல் துறையில் எதை குறிக்கிறது?
கேப்டன். பல்பல பலவின் பயங்கெழு கொல்லி இவற்றில் சொல்லிய மலை எந்த மாவட்டத்தில் உள்ளது? நாமக்கல். எந்த நாளில் உலக காற்று நாள் கொண்டாடப்படுகிறது? ஜூன் பதினைந்து. வலிமிகின் வலியில்லை இவ்வரியை இயற்றியவர் யார்? ஐயூர் முடவனார். தொங்கான் என்பதன் பொருள் என்ன? கப்பல். சார்க் அமைப்பில் உள்ள மொத்த நாடுகள் எத்தனை? எட்டு. காலம் கறந்த பெயரெச்சமே டேஸ் ஆகும். வினைத்தொகை. உனக்கு பாட்டுக்கள் பாடுகிறோம், உன்னை புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன்னை வழிபடுகிறோம் இவ்வரியை எழுதியவர் யார்? பாரதியார். வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பேர் வைக்கும் நடைமுறை டேஸ் ஆண்டில் தொடங்கியது. அதாவது எந்த ஆண்டில் தொடங்குதுன்னு கேட்காங்க. ரெண்டாயிரத்திலிருந்து. ஆவணி புரட்டாசி எந்த நிலத்திற்கு உரிய பொழுதுகள் ஆகும்? முல்லை. மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர்? திருமூலர். சிந்துக்கு தந்தை யார்? சுப்பிரமணியன். முல்லைப்பாட்டின் பாவகை என்ன? ஆசிரியர்பா. வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக இப்பாடல் வரியை பாடியவர் யார்?
வெண்ணிக்குயத்தியர். உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உருபு மறைந்து வருவது டேஸ் எனப்படும். உவமைத் தொகை. தூஉய் இலக்கண குறிப்பு என்ன? செய்யுளிசை அளபெடை. இந்தியாவிற்கு தேவையான டேஸ் விழுக்காடுகள் மழையினை தென்மேற்கு பருவக்காற்று கொடுக்கிறது. எழுபது சதவீத விழுக்காடுகள். இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தியில் தமிழ்நாடு டேஸ் இடத்தில் உள்ளது. முதலாம் இடம். இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் எந்த நிலத்திற்கு உரிய பொருள்? முல்லை. உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா டேஸாம் இடத்தில் உள்ளது. ஐந்தாம் இடம். ஒருவன் உணவு இல்லாமல் டேஸ் நாள் உயிர் வாழ முடியும். ஐந்து வாரம். கொரியாலிஸ் விளைவை எந்த ஆண்டில் கண்டுபிடித்தனர்? ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தைந்து. மொட்டை மாடி தனியிரவில் நட்சத்திர கணக்கெடுப்பில் மறுபடியும் தவறவிட்ட தாழாத தன்னிறக்கம் இவ்வரியை இயற்றிய வ. மூர்த்தி எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? சிவகங்கை. ஆன ஆகிய என்னும் உறுப்புக்கள் மறைந்து வருவது டேஸ் ஆகும். பண்புத்தொகை. சக்தி குறைந்து போய் அதனை அவிழ்த்து விடாதே பேய் போல வீசி என்று பாரதியார் கவிதை இடம்பெற்றுள்ள தலைப்பு என்ன? காற்று. வலம்புரி சங்கு பொறித்த கையுடையார் யார்?
திருமால். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.